நீதிமன்ற தடை உத்தரவால் பத்திரப்பதிவில் உள்ள கட்டுப்பாடுகள் சொந்த தேவைக்காக நிலம் மற்றும் வீடுகளை விற்பனை செய்வதில் சிக்கலை ஏற்படுத்துவதாக கூறும் பொதுமக்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
எலி வளையானாலும் தனி வளை என்பார்கள். தனக்கென தனியே ஒரு வீடு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கான கனவாக உள்ளது. இந்த கனவை நனவாக்கிய மகிழ்ச்சியில் சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரேவதி சொந்தமாக நிலம் வாங்கி ஆசை ஆசையாய் கட்டிய சொந்த வீட்டில் குடியிருந்து வருகிறார். இவருடைய கணவர் ராஜேஷ்குமார் தனியார் நிறுவனத்தில் பாதுகாவலராக பணியாற்றி வருகிறார். கிடைக்கும் சொற்ப வருமானம் கைக்கும் வாய்க்குமே சரியாக இருக்க தொழிலில் ஏற்பட்ட பின்னடைவு காரணமாக வீடு கட்ட வாங்கிய கடனை சரிவர கட்ட முடியாத நிலையில் தவித்து வருகிறார் ரேவதி. கடன் வழங்கியவர்கள் கொடுத்த தொல்லை காரணமாக கனவுகளுடன் வாழ்ந்து வந்த இந்த வீட்டை விற்க ரேவதி முன்வந்த நிலையில் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாக கண்ணீருடன் கூறுகிறார் ரேவதி.
நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்களா கடன் உண்டாயிடுச்சு. சரி கடனை கட்டி விட்டு க வீட்டை விற்றுட்டுனாச்சும் கடனை கட்டிடலாம் அப்படின்னு நினச்சி இது பண்ணோம். அதுவும் விற்க முடியல. இப்படி வந்து அரசாங்கம் இந்த தடை விதிச்சுக்கிட்டே இருக்குது. எங்களால் விற்றுட்டு என்ன பண்ணுறது? விற்றுட்டுனாச்சும் சரி ஒரு வாடகை வீட்டிலனாச்சும் இருந்து ஒரு நல்லபடியாக பொழைக்கலான்னா அதுக்கும் அரசாங்கம் இந்த மாதிரி பண்ணுது. அதனால் எங்களுக்கு நல்ல வழி காட்டணும் சீக்கிரமாக. இல்லைன்னா நாங்கள் ரெண்டு குழந்தைங்க வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
போதிய அளவு மழை இல்லாததால் வறட்சியால் பாதிக்கப்பட்டு சோகம் சூழ்ந்த நிலையில் இருக்கும் இவர் சேலம் மாவட்டம் மாசிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த விவசாயி தனசேகரன். தனது ஒரே ஒரு மகனுக்காக வாழ்க்கையை நகர்த்தி வரும் இவர் வறட்சி பாதிப்பு காரணமாக தனது மகன் படிப்பு செலவுக்கு கூட பணம் இல்லாமல் திணறி வந்தார். இந்த நிலையில் தான் வைத்திருக்கும் நிலத்தின் ஒரு பகுதியை விற்க முடிவு செய்தார். நிலத்திற்கு முன்தொகை பெற்ற நிலையில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்யும் போது கிரயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதால் நிலத்திற்காக முழு பணத்தை பெற முடியாமல் உள்ளதாக வேதனையுடன் கூறும் தனசேகரன் இதனால் தனது மகனின் கல்லூரி படிப்பு கேள்விக்குறியாக மாறிவிட்டதாகவும் தெரிவிக்கிறார்.
சரி கொஞ்சம் பிளான்ட்டை விற்றுப்புட்டு படிக்க வைக்கலான்னு பார்த்தாலும் அதுவும் அக்ரிமெண்ட்டு போடுறாங்க. அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ண முடியல. மூணு நாலு மாதம் வாய்தா போட்டாங்க. சரி இன்னைக்கு பண்ணிடலாம் நாளைக்கு பண்ணிடலான்னு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. அந்த கவர்மெண்ட்டும் வந்து ஸ்டெப் எடுத்து செய்யவும் மாட்டேங்குது. காலேஜ் ஃபீஸ் கட்டணும், குடும்ப செலவு பண்ணணும், நல்லது கெட்டது பார்க்கணும். அதனால் ஒன்றுமே பண்ண முடியல எங்களாலேயும்.
நீதிமன்றத்தின் தடை உத்தரவால் முறையாக அங்கீகாரம் பெற்ற மனைகளை வாங்கி முதலீடு செய்தவர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் நிரந்தர தீர்வை ஏற்படுத்த தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுக்கும் வகையில் நீதிமன்றத்தில் முறையிட்டு பொதுமக்களின் சிரமத்தை போக்க முன்வர வேண்டும் என்றும் கூறுகிறார் கட்டிட பொறியாளர் பழனிவேல்.
இது ஏதோ பணக்காரர்கள் மட்டும் செய்கிற தொழில் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்புங்க. பணக்காரருங்கிறது மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான். கீழே செய்கிற ஒவ்வொரு சிவில் இன்ஜினியர், என்கிட்ட இப்போ பதிமூணு சிவில் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு சம்பளம் வரல, ஆளுங்களுக்கு வேலை செய்ய முடியல, கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து என்னால் பேமெண்ட் வாங்க முடியல அப்படின்னா நான் ஒவ்வொரு வேலைக்காரராக நிறுத்திட்டு தான் வருவேன். அப்போ நினச்சி பாருங்கள், அந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவல் குடும்பத்தினுடைய இதுவும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு கூடுதல் கவனம் செலுத்தி ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கோர்ட்டுக்கிட்ட ஒரு வாய்தா கேட்காமலோ அல்லது ஒரு முறையான நடவடிக்கை எடுத்து எல்லா மக்களினுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல விதமான டெவலப்மெண்ட் கொண்டு வரதுக்கு இது அரசாங்கம் தாங்க முடிவெடுக்கணும்.
தமிழக அளவில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வரை ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வரும் நிலையில் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றனர் சேலம் நிலத்தரகர்கள் சங்கத்தினர். இதனால் முத்திரைத்தாள் கட்டணம், பதிவு கட்டணம் என அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறும் இவர்கள் இப்பிரச்சனையில் உரிய தீர்வு காண அனைத்து தரப்பினரும் முன்வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
இது உடனடியாக வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக நிலத்தரகர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் அஞ்சு லட்சம் நிலத்தரகர்கள் இந்த ஆறு மாதம் வந்து வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்குது. இதை வந்து உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்.
விளைநிலங்களை மாற்றம் செய்து விற்கப்படும் மனை மற்றும் அதில் கட்டப்பட்ட வீடுகளுக்கு பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்ற அந்த உத்தரவை நாட்டில் விவசாயத்தை காக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கில் நீதிமன்றம் அளித்திருக்கிறது. எனினும் தங்கள் பிரச்சனைகளுக்கு கடைசி தீர்வாக உள்ள நில விற்பனையை அரசு உடனடியாக தலையிட்டு முறைப்படுத்த வேண்டும் என நில விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாயை நம்பியுள்ள பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், நியூஸ் செவன் தமிழ், சேலம்.